T N three sixty நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். superstar rajinikanth அவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான், அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் ரெண்டு மூணு நாளாக என்டையர் மீடியாவுமே கவர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கூட அந்த ஃபஸ்ட்டு அந்த நியூஸை பார்க்கும்போது ஏதோ ஒரு பேசிக்கான செக்கப்புக்கு தான் அவர் போயிருக்கார் போல, மற்ற மீடியா தான் அதை பூம் பண்ணுறாங்க அப்படின்னு தான் பார்த்தோம். பட் ஸ்டில் அவருக்கு வந்து ஹெல்த்தில் ப்ராப்ளம் உண்மையாகவே இருக்குது, அவர் ஸ்டொமக்கில் ப்ராப்ளம் இருக்குது, அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கு, அதனால தான் அவர் அட்மிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் பார்த்தோன்னே லைக் ஹாஸ்பிட்டல்லேருந்து என்னென்ன மாதிரியான ரிப்போர்ட்ஸ்லாம் வரும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கேதர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுக்கு போனோம் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் அந்த கட்சி வேண்டாம், அரசியல் வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கு முக்கியமான காரணம் அவரோட ஹெல்த்தாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த டைமில் அவருக்கு ஒரு மயக்கம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா அதுலேருந்து குணமானோடனே அவர் சொன்ன விஷயம், எனக்கு அரசியல் வேண்டாம், நான் அரசியலுக்கு வரலை அப்படின்னு சொல்லி தான். அப்போ அந்த ஹெல்த் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான ரோல் அவரோட டெசிஷனில் ப்ளே பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம பார்த்துட்டோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூலி படத்தோடைய ஷூட்டிங் lokeshkanagaraj அவர்களுடைய இயக்கத்தில் superstar rajinikanth அவர்கள் கூலி படத்தில் நடிச்சிட்டு இருக்காருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த படத்துடைய ஷூட்டிங் விசாகப்பட்டினத்தில் நடந்திருக்கு. அந்த நடந்துட்டு முடிச்சதுக்கப்புறமா சென்னை வந்திருக்காரு. சென்னை வந்த உடனே அவருக்கு வந்து லைட்டாக வயிற்று வலி ஏற்பட்டிருக்கு, லைட்டாக வீக்கம் அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. அண்ட் நெஞ்சு வலியுமே அவருக்கு ஹெவியாக வந்திருக்கு. அண்ட் இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்த உடனே டிலே பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு இமீடியட்டாக அவர் ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. ஹாஸ்பிட்டலில் அவங்களை செக் பண்ணவங்க வந்து சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது, நீங்கள் அட்மிட் ஆகணும், ஹாஸ்பிட்டலை ஹாஸ்பிட்டலைஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலைஸ் ஆனோடனே டெஸ்ட்டில் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க என்னென்னா, இதயத்திலிருந்து உடம்புல மற்ற பாகங்களுக்கு போகக்கூடிய அந்த ஒரு குழாயில் அவருக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது, ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் வயிற்றுலையுமே வீக்கம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி அவருக்கு வந்து சிறுநீரகத்தில் ப்ராப்ளம் இருக்குது, நிறையா மேஜர் ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறையா ஃபேக்டர்ஸ் இருக்குது அவருடைய ஹெல்த்துக்கு. ஏன்னா அவரே நிறையா மேடைகளில் சொல்லியிருக்காரு, எனக்கு சின்ன வயசில் வந்து குடிப்பழக்கம் இருந்துச்சு, புகைப்பிடித்தல் பழக்கம் இருந்துச்சு, இதெல்லாம் ஹெல்த்துக்கு ரொம்ப ப்ராப்ளம். ஈவன் பேட்டை படத்தில் கூட ஒரு சீனே வச்சிருப்பார், ஒரு தம் அடிச்சிட்டு இருப்பார், வாங்கி கீழே போட்டு பேட் ஃபார் ஹெல்த் பட்டான் சொல்கிறாங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஜெயிலர் படத்தில் கூட யாரும் குடிக்காதீங்க, அப்பப்போ குடிங்க, அதாவது எப்பவுமே குடிக்காதீங்கிற மாதிரி ரொம்ப ஃபன்னாக எடுத்துகிட்டு போயிருப்பார் அந்த விஷயத்தையே. லதா rajinikanth அவர்கள் சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து அடிமையாக இருந்தப்போ, அடிக்டாக இருந்தப்போ, மதுவுக்கும் புகைப்பிடித்தலுக்கும் அடிக்டாக இருந்தப்போ லதா rajinikanth அவர்கள் தன்னுடைய குழந்தைகள் மேலே சத்தியம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷனை ஒரு சில இன்டர்வியூஸில் சொல்லி நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி இனிமேல் நீங்கள் வந்து இதெல்லாம் விட்டுறணும், இதெல்லாம் இது மேல் இது நீங்கள் விட்டுறணும், ஏன்னா இது கண்டினியூ ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய ஹெல்த் வந்து கம்ப்ளீட்டாக அஃபெக்ட் ஆகிடும், உங்கள் லைஃபே ஸ்பாயில் ஆகிடும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் லதா rajinikanth சத்தியம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் சூப்பர் ஸ்டார் அவர்கள் இந்த பழக்கத்திலேருந்து மீண்டு வந்தாருங்கிற மாதிரியான விஷயங்கள் அவர் மூலமாகவே நிறைய இன்டர்வியூஸ் நம்ம பார்த்துருப்போம். ஸ்டில் அவர் வெளியே வந்தாலும் அவர் அந்த பழக்கத்தில் இருந்தப்போ அவருடைய ஹெல்த் டேமேஜ் ஆகிருக்கும் இல்லையா? ஸோ அதோடைய அந்த ஒரு ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் நாளுக்கு நாள் ஒரு வயசு ஆக ஆக தெரிஞ்சுட்டே தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் எழுபத்தி மூணு வயசில் ஒரு மனுஷன் ஸ்க்ரீனில் இந்த அளவுக்கு வேகமாக இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒவ்வொரு படத்துலையுமே நம்மளை ஆச்சரியப்படுத்திட்டே தான் இருக்கார். இப்போ பேட்டை, ஜெயிலரு, அண்ணாத்த, தர்பார், ஈவன் இப்போ வரக்கூடிய அந்த வேட்டையன் படத்தோடைய ட்ரெய்லர்லாம் பார்த்தா கூட நமக்கு சத்தியமாக தெரியாது எழுபத்தி மூணு வயசு தானா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவருடைய வேகம் இருக்கும். அவர் பேசக்கூடிய வசனங்கள் இருக்கும். ஈவன் ஆடியோ லான்ச்சில் பேசும்போது கூட அவரும் சும்மா ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் ரெண்டு வார்த்தை பேசிட்டு இறங்குறவர் கிடையாது. மேடை ஏறினார்னா ஒரு ஐம்பது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் கிட்ட அவர் பேசுவார். அந்த பேச்சில் கூட எந்த ஒரு தடுமாற்றம் இருக்காது, எந்த வித ஒரு கொலாப்சிங் பண்ணக்கூடிய வார்த்தைகள் இருக்காது. அவ்வளோ சொல்ல வந்தது அவ்வளோ தெளிவாக சொல்லுவார். அதுவும் மக்கள் ரசிக்கிற மாதிரி சொல்லுவார். அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும், அந்த ஹியூமரஸோட சொல்லுவார். இதெல்லாம் வந்து எல்லாருனாலையும் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். அவருடைய ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவர் பார்க்கும்போது யாராலையுமே ஜட்ஜ் பண்ண கெஸ் பண்ணக்கூட முடியாது. ஸோ அந்த மாதிரி இருந்த ஒரு மனுஷனுக்கு வந்து டக்குன்னு ஒரு ஹெல்த் இஷ்யூ, அவர் அட்மிட் ஆயிட்டாரு, இப்படிலாம் நியூஸ் பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு பதட்டம் இருக்க தான் செய்யும். எஸ்பெஷலாக அவருடைய ரசிகர்கள் வந்து உண்மையாகவே தோண்டு போயிருப்பாங்க. ஒரு ரெண்டு நாளாக ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்காரு. அண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து ரிப்போர்ட் என்ன அப்படின்னா, அவருடைய நெஞ்சு வலின்னு சொன்னார் இல்லையா, அதுக்கு காரணம் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதயத்திலிருந்து மற்ற பாகங்களுக்கு போகக்கூடிய ரத்தம் பாஸ் ஆகும் இல்லையா, ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. ப்ளஸ் அவருடைய சிறுநீரகத்தில் ப்ராப்ளம் இருக்குங்கிற பட்சத்தில் இதுதான் ஒரு ப்ராப்ளமாக இருந்ததுக்கு. அதனால் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டாரு. இப்போ நம்ம வீடியோ பேசிகிட்டு இருக்கக்கூடிய தருணத்தில் அவர் டிஸ்சார்ஜ் ஆகிறாரு. அண்ட் இன்னும் சொல்லியிருக்காங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து சில ஹெவியான சீன்ஸ்லாம் இருக்கும், சில ஸ்டன் சீக்வன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த சீக்வன்ஸ்லாம் அந்த மாதிரியான மெனக்கெடல்லாம் படுறதுனால அவருடைய ஹெல்த் இன்னும் கொஞ்சம் அஃபெக்ட் இருக்குது. ஈவன் டூ பாயிண்ட் ஓவில் கூட நம்ம கேள்விப்பட்டோம். ஏன்னா சங்கருடைய படத்தில் வந்து சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெவியான சீன், அந்த கை இந்த கைத்திலேயே தொங்கிட்டு இருக்கிற மாதிரியான சீக்வன்ஸ்லாம் சங்கர் கொடுத்ததாகவும், சூப்பர் ஸ்டார் வந்து அந்த இடத்துல என்னோட அவருடைய ஹெல்த்தை கன்சிடர் பண்ணி இல்லை இந்த மாதிரியான சீன்ஸ்லாம் வேண்டாம்னு சொல்லி சங்கர்கிட்ட சொன்னதாகவும் இன்ஃபர்மேஷன்லாம் டூ பாயிண்ட் ஓ படத்துலேயே வந்துட்டு தான் இருந்துச்சு. அப்போ என்னதான் ஹெவியான சீன்ஸ் இருந்தாலுமே அவருடைய அந்த லிமிட்டை தாண்டி அவர் வந்து சூப்பர் ஸ்டாரை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பட் ஸ்டில் லோகேஷ் கனகராஜோடைய இந்த கூலி படத்தில் வந்து விசாகப்பட்டினத்தில் மழையில நனையக்கூடிய காட்சிகள்லாம் இருந்துச்சு. அந்த மழை தண்ணி வந்து அவருடைய உடம்புக்குள்ளே, அதாவது அவருடைய வாய்க்குள்ளே போய் உடம்புக்குள்ளே போனதுனால தான் அவருடைய வயிற்றுல இந்த மாதிரியான ப்ராப்ளம் ஆச்சு, அந்த தண்ணி அவருக்கு சேரலாங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் ஒரு பக்கம் வந்துட்டு தான் இருக்குது. பட் ஸ்டில் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவருடைய அந்த ஒரு ஹார்ட் ஒர்க் தான் அவருடைய ஹெல்த்து வந்து கம்மி பண்ணியிருக்குங்கிறதுல டவுட்டே கிடையாது. அதனால தான் ஈவன் நான் மெடிக்கல்லையே மெடிக்கல் டீமே சொல்லியிருக்காங்க, மூணு வாரம் நீங்கள் வந்து கம்பல்சரி பெட் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும், எந்த விதமான ஒரு ஸ்ட்ரெயினும் பண்ணிக்கூடாது, எந்த மாதிரியான ரிஸ்க் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எடுத்துக்கக்கூடாது. மூணு வாரங்கன்னா அதாவது அரௌண்ட் ஒன் மந்த் ஆக்சுவலி. ஏன்னா இப்போ ஆல்ரெடி ஒரு வேட்டையன் படம் வெளியாக போகுது அக்டோபர் பத்தாம் தேதி. இப்போ வே இப்போ சூப்பர் ஸ்டாரோட படம்னா நம்ம ஆவரேஜாக இயர்லி ஒரு படம் தான். இப்போ அக்டோபர் பத்து வெளியாகுதுன்னா தாராளமாக அவருடைய அடுத்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் ரிலீஸ் ஆனால் கூட பெரிய பிரேக் சூப்பர் ஸ்டார் இருக்குன்னு யாருமே ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஹீரோஸ்லாம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பிரேக்லாம் படம் ரிலீஸ் பண்ணுறாங்கிற பட்சத்தில் சூப்பர் ஸ்டார் வருஷத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அது வந்து மோர் தென் என்எஃப்ஐ இருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து ஹெல்த்தை டேக் கேர் பண்ணிக்கணும். ஏன்னா அவருடைய ஹெல்த் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அவரோட ஸ்க்ரீனில் அந்த வேகம், விவேகம், அவர் ஆடியோ லான்ச்சில் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம கண்டினியூஸாக பார்க்க முடியும். அண்ட் இன்னொரு விஷயம், அவர் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது dhanush அவர்கள் போய் மீட் பண்ணியிருக்காரு. ஏன்னா மாமனார் மருமகன் அப்படிங்கிறப்போ அந்த ஒரு பாண்ட் வந்து எப்பவுமே இருக்கும் இல்லையா? ஸோ dhanush அவர்கள் போய் ரொம்ப நேரம் ரஜினி அவர்கள்கிட்ட பேசினதாகவும் நிறைய எமோஷ்னலான விஷயங்கள் வந்து அவர் ஷேர் பண்ணிக்கிட்டதாகவும் நமக்கு இன்ஃபர்மேஷன் வருது. அண்ட் இப்போ லதா rajinikanth அவர்கள்கிட்ட பேசும்போதும் சரி, இப்போ dhanush அவர்கள்கிட்ட பேசும்போதும் சரி, superstar அவர்கள் ஃபீல் பண்ண மேஜரான விஷயம் என்னென்னா அவங்களுடைய ரெண்டு பொண்ணுங்களை பற்றி தான், ஐஸ்வர்யா அண்ட் சௌந்தர்யா. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய லைஃப்பை பற்றி தான் அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணார். அவங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் சொன்னாருங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ superstar அவர்கள் குணமாகணும், இனியும் நிறையா படங்கள் இதே வேகத்தோட, அதே சுறுசுறுப்போட, அதே ஸ்டைலோட அவரை நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்கு அவர் வந்து நல்லா ஹெல்த்தை டேக் கேர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அவர் கம்ப்ளீட்டாக குணமாகணும்னு நம்ம T N three sixty channel சார்பாக ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது ஸ்டார்டா சைனிங் ஆஃப் விஜய் கார்த்திக்.